ஏடிஎம்கேவே வரும் போ, எங்களுக்கு அவங்களுக்கு தான் போட்டி, நீனா போ அப்படி அப்படின்னு சொல்ற ஆட்கள் திமுக ஆட்சிக்கு ஆளுங்கட்சிக்கு நெருக்கடி கொடுக்குற விஷயமா தானே அந்த ப்ரெஸ் மீட் இருக்கணும். அப்போ அப்படிதானே நல்லா எதிர்பார்ப்பாங்க. வடகாடு மேட்டருக்கு அவங்கள thirumavalavan போய் குற்றம் சாட்டுறாரு. உடனே ரிப்போர்ட்டருங்க, நீங்கள் எல்லாம் என்ன பண்ணீங்க, ஒரு அறிக்கை கூட வரலன்னொன்னா நாங்கள் வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறோம், ரிசல்ட்லாம் எடுத்துருக்கோன்றாரு. நீங்கள் ரிசல்ட் எடுத்து இது பண்ணுறது நீங்கள் இன்டெலிஜென்ஸு ஐஜியா? நீங்கள் ஏதாவது கேட்டால் பாருங்க, டிசம்பரில் பாருங்க, எதற்குமே பதில் இல்லை. கூட்டணி நாங்கள் பாருங்க பாருங்க டிசம்பர் யார் வருவா, இனிமேல் யாராவது சிவகார்த்திகேயன் யாராவது கட்சி கிச்சி ஆரம்பிச்சு இவங்களோட வந்து சேர்ந்தாதான் உண்டு. அதுலேயும் ஒரு தேவையில்லாத ஒரு வார்த்தையை விட்டு இவ்வளோ நாளாக சும்மா இருந்துட்டு இப்போ வந்துட்டு தோத்துக்கிட்டு இருக்கிற கட்சி கூட கூட்டணி இல்லை. கூட்டணின்றது சேர்ந்த பிறகு அது வெற்றிகரமாக மாறும். இன்னைக்கு திமுகவில் இருக்கிற அந்த கூட்டணியினர் பழைய மக்கள் நல கூட்டணி காங்கிரஸ் வெளியில வந்துட்டா திமுகவும் தோக்குற கட்சி தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் என்டிஏ ஃபார்ம் ஆயிடுச்சு, அதை நோக்கி நகர போறாங்க. இனிமேல் அவங்களுக்கு என்னன்னா ஒன்று அடிச்சு நான் ஏன் பெரிய ஆளாக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. திமுக அடிக்குதுன்னா திமுகவுடைய கோர் பேங்க் ஓட்டா இவரு இந்த இஸ்லாமியர் வாக்கு இதை நேற்று உருட்டுறதா அதுக்கு தானே ஐயாக்கு இன்னொரு அசைன்மெண்ட்டும் கொடுத்து பார்த்தாங்க, நீங்கள் தவெக பக்கம் ஒதுங்கன்னு. இரண்டு முனைகள் முத்திச்சுன்னா ஆகும். புஸ்ஸி போன்ற மாபெரும் தலைவர்கள் இருக்கிற இதுல ஐயா போன்ற அனுபவம் இல்லாத தலைவர்கள் அங்கே போன ஆரம்பிச்சிங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று aadhav arjuna ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தியிருந்தாரு. டிவிகே மேலே நிறைய விமர்சனங்களை நீங்கள் வச்சிருந்தீங்க, சுட்டி காட்டி பேசுறீங்க. நேற்றைய தினம் அவர் சொன்ன விஷயங்களும் சரி, டிவிகேனுடைய நிலைப்பாடும் சரி, அவங்க ஒரு பாசிட்டிவான டைரக்ஷன்ல போறாங்க அப்படின்னு பாக்குறீங்களா?
நேற்று அவர் வைத்த அந்த இதனாலேயே முதல்வர் பயந்து போய் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கலாம்னு முடிவெடுத்துட்டாப்புல. அந்த அளவுக்கு ஒரு பக்கா ப்ரெஸ் மீட்டு. அவர் கேள்வி கேட்ட விதங்கள் ஒவ்வொன்றும், இந்த டாஸ்மார்க் ரெய்டு சம்மந்தமாக அவர் எழுப்பிய கேள்விகள், மின் கட்டண உயர்வு, பொதுமக்கள் பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, குறிப்பாக அந்த அரக்கோணம் அந்த பெண் விவகாரத்தில் அவர் வச்ச வாதங்கள், ரத்தீஷ் ஆகாஷ்லாம் டாஸ்மார்க்கும் இவர்களுக்கும் என்ன சம்பந்தம், ரத்தீஷ்ன்ற தனி நபருக்கும் ஆகாஷ் என்கிற நபருக்கும் டாஸ்மார்க்குன்றது கவர்மெண்ட் ரைடு, அப்போ ஏன் ஈடி இவங்கள்ட்ட வருது, இவங்களுக்கு அவங்களுக்கும் என்ன சம்பந்தம், இதற்கு சின்னவரும் பெரியவரும் பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்லாம் அவர் வச்ச வாதம் உண்மையிலேயே சிறப்பு. இப்படிலாம் சொல்லலாம் அப்படின்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தா ஒரே ஒரு மேட்ரு, இதை வச்சு எத்தனை வருஷத்துக்கு உருட்ட போகிறாங்கன்னு தெரில. இந்த எல்லாரும் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் ஆடி இருந்தா இவங்க உட்காந்து இங்கே ரஞ்சி டிராஃபி விளையாடிட்டு இருக்கிறாங்க. கேட்டால் என்னது இந்த இது வக்போர்டு, இது வக்போர்டு விசாரணை போய்கிட்டு இருக்குது.
அவங்களுடைய உறுதியான ஒரு நிலைப்பாடு
அதான் அவங்களுடைய ஒரே இதாக தான், வேற எதுவும் இல்லை.
இல்ல. பரந்தூர் போனாரு, அதுக்கப்புறம் வரலன்னு நம்ம கேட்கிறோம். அது மாதிரி வக்பு சட்டத்துக்கும் பேசிட்டு விட்டுட்டாருன்னு சொல்லக்கூடாதுல்ல. அவங்க அதை ஃபாலோ பண்ணி என்னன்றதை டெவலப்மெண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க.
அது பேசுங்க, தப்பே கிடையாது. 10 விஷயத்துல அது ஒரு விஷயமா இருக்கணும்ன்ற.
ஓகே,
ஆனால் நீங்கள் இப்போ ப்ரெஸ் மீட்டுன்னு வைக்கிறீங்க, என்ன எதிர்பார்ப்போம்?
எல்லா கேள்விகளும் தான் பதில் சொன்னாரு. அந்த டாபிக்கோட நிறுத்தலையே அவர்.
முக்கியமான விஷயம் அது. இன்னைக்கு ஹாட் டாபிக் என்ன, அரசையே ஆட்டி படைக்கிற விஷயம் என்ன? இன்னைக்கு ஆதரவு ஊடகவியலாளர்களே, சொம்புக்கள் அண்டாக்களே ஸ்டாலின் கைதாவார், உதயநிதி கைதாவார்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
நம்ம சொல்லல, நம்ம ஈடி எப்படி போதோ அந்த போக்கு அந்த விஷயம்தான் பேசுகிறோம். ஆனால் ஆதரவு ஊடகவியலாளர்னு இவங்களுக்கு பேசிக்கிட்ட ஆட்கள்லாம் இன்னைக்கு இவர் கைதாவார், ஐது கைதாவார், அவர்கிட்ட நோக்கி போகணும். அப்போ அவ்வளோ ஒரு நெருக்கடி இருக்க டைம். ஏடிஎம்கேவே வரும்போ எங்களுக்கு அவங்களுக்கு தான் போட்டி, நீனா போ அப்படி அப்படின்னு சொல்கிற ஆட்கள் திமுக ஆட்சிக்கு ஆளுங்கட்சிக்கு நெருக்கடி கொடுக்குற விஷயமா தானே அந்த ப்ரெஸ் மீட் இருக்கணும். அப்போ அப்படி தானே நல்லா எதிர்பார்ப்பாங்க. நேற்று உளவுத்துறையிலேருந்து எல்லாருமே என்ன எதிர்பார்த்தாங்க, இவர் இந்த விஷயங்கள்லாம் பேச போகிறாரு, இதுலலாம் கேள்விகள் வைக்க போகிறாரு, அது ஒரு விவாதமாக மாற்ற போகிறாரு, அப்படி தானே. பார்த்தா அப்பா அடி நிம்மதிடா, நேராக வக்புக்கு போயிட்டாங்க, பிரச்சனையே கிடையாது. ஏன்னா வக்போர்டு மேட்ரு நீங்கள் பாருங்கள், நாங்கள் மட்டுமே எங்களுடைய வழக்கறிஞர் மட்டுமே நேற்று உருட்டுறாரு. இன்னைக்கு பாருங்க, திமுக ஆராசா அவங்க நாங்கள் வாதம் பண்ணோன்னு கேட்டது கூட அனுமதிக்கல சுப்ரீம் கோர்ட்டில். உங்களுக்கு இதாக ரிட்டனாக கொடுத்துருங்கன்ட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு 5 பெட்டிஷன் மட்டும் தான் அனுமதிச்சிருக்காங்க. அதில் இவங்களும் கிடையாது, இவங்களும் கிடையாது, திமுக கிடையாது, தவகம் கிடையாது. நேற்று அவர் உருட்டுறாரு, நாங்கள் மட்டுமே, நாங்கள் எங்களுடைய வழக்கறிஞர் எங்களுடைய குழுக்கள்ன்றாரு. இது தப்பான ஒரு இது. அதுக்கு பேச வேண்டிய விஷயம் கொஞ்சம் தான் இருக்குது. அதுலேயும் தப்பு தப்பாக சொல்கிறாரு. சிறுபான்மையினருக்கு எந்த எதிராக எந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வர முடியாதுன்னா சொல்கிறாரு. முத்தாலாக்குலேருந்து பல விஷயங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ அது ஒன்று. வருஷங்களை தப்பாக சொல்கிறாரு. கலைஞர் வந்து ஜாதி கட்சிகளோட சேர்ந்து 2006 தோற்று போயிட்டாருன்றார். கலைஞர் தான் ஆட்சி பிடிச்சாரு. அப்போ அந்த மாதிரி. அப்புறம் அது தாண்டி இந்த ப்ரெஸ் மீட்டில் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. வடகாடு மேட்டருக்கு அவங்கள thirumavalavan போய் குற்றம் சாட்டுறாரு. உடனே ரிப்போர்ட்டருங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க, ஒரு அறிக்கை கூட வரலன்னொன்னா நாங்கள் வந்து ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கிறோம், ரிசல்ட்லாம் எடுத்துருக்கோன்றாரு. நீங்கள் ரிசல்ட் எடுத்து இது பண்ணுறது நீங்கள் இன்டெலிஜென்ஸு ஐஜியா நீங்கள்? அதனால் அந்த பேட்டியில் எதிர்பார்ப்புகள் யாராலும் இருந்தது, ஆனால் ஒன்றுமே இல்லை அப்படின்றது தான் மேட்ரு.
இல்லை கேள்வி கேட்குறாருல, எங்களை வந்து மட்டும் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, நாங்கள் ப்ரெஸ் மீட் பண்ணலன்னு கேட்குறீங்க, முதலமைச்சர்கிட்ட போயிட்டு கிளைமேட் எப்படி இருக்குன்னு கேள்வி கேட்குறீங்க, அவங்க கிட்ட போய் இந்த கேள்வியெல்லாம் கேளுங்கன்னு கேட்குறாரு.
ரெண்டு அவருடைய அந்த விமர்சனம் கரெக்டு, நானே கூட இது பண்ணி போட்டிருந்தேன், அது கரெக்டு. ஆனால் உங்கள்கிட்டயும் கேட்க தான் செய்வாங்க. ஏன்னா நீங்கள் தான் ப்ரெஸ் மீட் வச்சு கூப்பிட்றீங்க,
அவங்க என்ன ஆட்சியில் இருக்காங்களா, அதிகாரத்தில் இருக்காங்களா?
நீங்கள் தான் ப்ரெஸ் மீட் வச்சு கூப்பிட்றீங்க, வாங்க கேளுங்க நான் பதில் சொல்கிறேன்றீங்க. அப்போ கேட்க தான் செய்வாங்க. அங்கே கேட்காதுன்றது அது தனி சப்ஜெக்டு, அது இன்றைக்கும் நமக்கு அந்த குறை இருக்குது. ஆனால் இங்கேயும் கேட்கலையே. நேற்று எந்த ரிப்போர்ட்டர் ஆகுது டாஸ்மார்க் ரைடு இந்த விவகாரம்லாம் எதுவுமே யாருமே கேட்கல. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை
அவங்க கேட்காதனால தான் இவர் பேசலையா?
இவர் பேசணுங்க, இவர் தாங்க விவாதத்தை உருவாக்கணும். அரசியல்ன்றது என்னதுங்க, அரசியல் பண்ணுறதுதானே அரசியல். 2-3 நிதி ஆயோக் கூட்டத்துக்கு முதல்வர் போகவே இல்லை. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு காரணம் சொல்லியிருந்தார். மொதல் வருஷம் எங்கள் 2021 அவர் கலந்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். 22, 23, 24, ஆமாம் 21 வந்து ஆட்சி வரதுக்கு முன்னாடி நடந்ததில் எடப்பாடி கலந்துக்கிட்டார். அவங்க கரெக்டாக எல்லா நிதி ஆயோக் கூட்டத்திலும் கலந்துட்டாங்க. நிதி ஆயோக் கூட்டம்ன்றது நம்மக்கான திட்டங்கள், மற்ற விஷயங்கள், நிதி பேசுறது, எல்லா விஷயமும். அதாவது திட்ட கமிஷன் தான் இப்போ நிதி ஆயோக் இது. அப்போ நம்ம வந்து கலந்துக்கிட்டு நம்ம மாநிலத்துக்கான விஷயங்களை பேசுறதுன்றது ரொம்ப முக்கியம். எல்லா மாநில முதல்வர்களும் கலந்துக்குவாங்க. போன வருஷம் அவ்வளோ பிரச்சனை இருந்தால் மம்தா கலந்துட்டாங்க. அப்போ அப்படிப்பட்ட இதில் இவர் மொதல் வருஷம் வந்ததுக்கப்புறம் அடுத்த வருஷம் 22 வருது. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, எங்கள் அப்பாவுக்கு நினைவஞ்சலி இதுன்னு சொல்லிட்டு போகல. யாராவது நாட்டு மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்து முதலமைச்சர் வச்சுருக்காங்க, நீங்கள் அப்பாவுடைய நினைவு தினம் இதுன்னு போகலன்னா என்ன அர்த்தம்? அந்த வருஷம் அப்படி சரி நீங்கள் போகலன்னா அதிகாரிகளை அனுப்பணும், அதுவும் இல்லை. அதற்கு அடுத்த வருஷம் ஜப்பான் போயிட்டார், அதுக்கு அதிகாரிகளை அனுப்பணும்னு பார்த்தா அதுவும் போகல. மூணாவது போன வருஷம் மத்திய அரசோட மோதல், அதனால் நான் புறக்கணிக்கிறேன் அப்படின்றார். இவர் மட்டும் இல்லை, எந்த அதிகாரியும் போகல, நீதித்துறையோ மற்ற தலைமை செயலோ யாரும் போய் அப்போ தமிழ்நாட்டுக்கான ரெப்ரன்சேஷன் அங்கே இல்லை. இந்த வருஷம் மட்டும் நான் அவ்வளோ அக்கறை, இந்த வருஷமும் அதை விட முட்டல் மோதல் பயங்கரமாக இருக்கேன், உங்களை வஞ்சிக்கிறார்கள், நீதிமன்றத்தில் இன்னைக்கு வழக்கு போடுறீங்க, அவ்வளோ பிரச்சனை இருந்தும் ஏன் போறீங்க?
மக்கள் நலன் சார்ந்து போராட்டம் எடுத்துக்கூடாதா?
3 வருஷமா ஏன் போல?
அதான் நீங்களே சொன்னீங்களே காரணங்கள்.
எது தந்தையுடைய நினைவு தினத்தை விட மக்கள் நலன் விஷயம் ரெண்டாவது அம்சம்.
அவரு
அப்போ மற்ற 2 வருஷம் ஜப்பானுக்கு போகிறது மக்கள் நலனை விட ரெண்டாவது அம்சம்.
அதுவும் முதலீட்டுகளை ஈர்த்து கொண்டு வர்றதுக்கு தான்.
ரைட்டு, வேறு யாராவது தமிழ்நாடு ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்பணும்ல. போன வருஷம் ஏன் போகல? போன வருஷம் இந்த அளவுக்கு மோதல் கிடையாது, ஓரளவு தான் மோதல், ஏன் போகல? இந்த வருஷம் பயங்கர மோதல் இருக்குது, ஆனால் போகிறீங்க. அதுதான் ஒரு வெண்குடைக்கு வேலை வந்து விட்டதுன்னு எடப்பாடி சொல்கிறாரு. அதுக்கு ஆவேசமாக இவர் வந்து அறிக்கை விடுறாரு. அப்போ இந்த மாதிரி விவகாரங்கள் இது எல்லாத்தையும் வந்து இவர் வந்து பேசணும். அதே மாதிரி அங்கே கேட்கலன்றது வந்து பொதுவாக விமர்சனம் உண்டு. நம்மளை கூட கிண்டல் பண்ணுறோம், முதலமைச்சர் வந்தாருன்னா அந்த மாதிரி பார்த்து கேள்வி கேட்கறது இந்த விஷயங்கள். ஆனால் இவர்கிட்டயே கேட்கலன்றதுதான் ஆச்சரியமான விஷயம். சரி கேட்கல, நீங்களாவது அந்த விஷயத்தை விவாத பொருளாக மாற்றிருக்கணும். ஆனால் நேற்று பேசணும் நல்லா கவனிச்சுன்னா தெரியும், திமுகவை எங்கேயுமே விமர்சிக்கல, அப்படியே பாலிஷ்டா.
இல்லை, வக்பு சட்டத்திலேயே தமிழ்நாடு அரசு ஏன் உள்ள வரல, மனுதாரரா வரலன்னு?
அது சாதாரண மேட்ருங்க, அது ஒரு சாதாரண மேட்ரு.
இல்ல சிறுபான்மையினருடைய காவலர்கள்னு சொல்றீங்க, நீங்க வந்திருக்கணுமா இல்லையான்னு கேட்கிறாரு.
நீங்கள்
அது
ஏங்க அவங்க தாங்க தீர்மானம் நிறைவேற்றினாங்க, அவங்க தான் சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றினாங்க, அவங்க தான் நாலாவது ஆளாக வழக்கு தொடுத்தது திமுக தான். இவர் சொல்றாரு ஆ ராசா ஒன்று. ஆ ராசா யாரு? இப்போ ஜெயலலிதாக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கை தொடர்ந்தது திமுக. யாரு தொடர்ந்தா? பேராசிரியர்.
அன்பழகன்.
அதுக்கப்புறம் RS Bharathi continue பண்ணார். இந்த வழக்கு ஆ ராசா திமுக தானே. இப்போ நீங்கள் தாவேக்கானா யார் போயிங்கன்னா விஜயா போனாருங்க மயிலாடுன்னு.
திமுக சார்பில் தவெக சார்பில் ஒருத்தர் தாவேகான்னு போடுவாங்க. அதே மாதிரி தான் திமுக சார்பில் ஆராசா. அதே போய் தப்பு தப்பாக சொல்லிட்டு அன்னைக்கு சொன்னாங்க. மறுநாள் அதுக்கெல்லாம் விளக்கம் வந்தோடனே நேற்றும் அதே மாதிரி சொல்கிறாரு. திமுக போகலன்னு ஒரு பக்கம் சொல்கிறாரு, இன்னொரு பக்கம் அரசு போகணும்னு. 100 பெட்டிஷனர்ஸு, அரசு போனால் 101வது பெட்டிஷனர், அவ்வளோதான். அங்கே அனுமதிக்கிறது 5 பெட்டிஷனர் தான், யாருன்னு இல்லை. அவங்க வந்து யார் முதல் பெட்டிஷனரு, ஓவைசி போட்டார், அப்புறம் இன்னொருத்தர் போட்டார். அதுக்கு அடுத்து இந்த இஸ்லாமிய அமைப்புகள், இந்த வக்ஃப் போர்டு கவுன்சில், அவங்க இவங்க இவர்களுடைய இதை தான் எடுத்துக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய வாதம் தான் தேவை. மற்றவங்களாம் எழுதி கொடுத்துருங்க, எல்லாரையும் கும்பலாக இது பண்ண மாட்டேன்றாங்க. அப்புறம் நீங்கள் அந்த வாதமே ஒரு இது இல்லையே. இதை தாண்டி திமுக மேலே, இந்த ஆட்சி மேலே, இந்த மின் கட்டண உயர்வு, சட்டம் ஒழுங்கு, பெண்களுக்கு எதிரான இது, எந்த விஷயத்தையும் பேசலையே. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த அனைத்து கட்சி கூட்டத்தை இப்படிதான். அதனால தான் அந்த ரிப்போர்ட்டர் கடைசியில் கேட்குறாப்புல, என்னங்க அப்படியே செயல்பட்டு வர வச்சிருவீங்க போல அப்படின்னு கேட்குறாங்க. அதனால இவர்கள் சொல்கிறாங்கல்ல, நாங்கள் தான் வந்து எதிர் இது திமுக அதிமுக கூட கிடையாது. அதிமுக அவ்வளோ அடிக்கிறாங்கல்ல, இந்த டாஸ்மார்க் விவகாரம் ரைடுலாம் யார் அந்த தம்பி அதுன்னு போட்டு பண்ணுறாங்க. நீங்கள் தான் விர்ச்சுவல் வாரியர்ஸை கையில் வச்சுருக்கீங்க. எவ்வளோ விஷயத்தை நீங்கள் கொண்டு வரலாம், ஒன்றுமே இல்லையே. டாஸ்மார்க் விவகாரத்தில் விஜய் ஏதாவது கண்டிச்சு அறிக்கை விட்டாரு ரைடு சம்பந்தமாக? அதே மாதிரி எம்ஜிஆரை பற்றி ஒரு கேள்வி கேட்குறாங்க. நம்ம பல தடவை நான் தான் அதிகமாக பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். இவர் எம்ஜிஆரோட ஒப்பிடுறாரு. எம்ஜிஆர் வந்து திமுகவில் கிட்டத்தட்ட 10 வருஷம் ரொம்ப கடுமையாக செயல்பட்டிருக்காரு. 10, 15, 12, 13 வருஷம் மேலே கடுமையாக செயல்பட்டிருக்காரு. அதற்கு பிறகு 71ல் 69ல் கலைஞர் முதல்வர் ஆகிறதுக்கு எம்ஜிஆர் தான் முக்கிய காரணம். அவரே பேட்டியில் சொல்லியிருப்பார், என்னை கொண்டு வரதுக்கு அவர் தான். 71 தேர்தலில் திமுக இதுவரை அது வாழ்நாளிலேயே திமுக சந்திக்காத பேர் வெற்றியை பெறுவதற்கு எம்ஜிஆர் காரணமாக இருந்தார். அதுக்கு பிறகு 72ல் எம்ஜிஆர் நீக்கப்பட்ட பொழுது எம்ஜிஆருடைய ரசிகர்கள் தான் திமுகவினர் தான் எம்ஜிஆர் மட்டத்தில் இருப்பாங்க. இது ரெண்டும் நடந்தது. ஒரு பெரிய செக்ஷனை எம்ஜிஆர் வெளியில் கொண்டு வந்தார். கட்சி அரசியல்வாதிகள் திமுக இருந்த பலரும் கட்சியை திமுக விட்டு விலகி எம்ஜிஆர் கூட இணைஞ்சார்கள். அப்புறம் மற்றவர்கள் வெளியிலிருந்து வந்தவங்க சேர்த்துக்கிட்டாரு. அதிமுக தொடங்கினார், போனார். எம்ஜிஆருக்கு ஒவ்வொரு தேர்தல்லையுமே அனுபவம் உண்டு. இவர்களை மாதிரி வந்ததா இருக்குது. காரில் வண்டியில் ஊர் ஊராக போய் மேடைகளில் விடிய விடிய பேசணும் ஒரு எம்ஜிஆர். எல்லா கட்சி கூட்டங்களை கலந்துக்கிட்டவர். கட்சியுடைய நிர்வாகியாக 10 வருஷம் மேலே இருந்தவர், எம்எல்சியாக இருந்தவர், எம்எல்ஏவாக இருந்தவர், எல்லா அனுபவமும் உள்ளவர் அவருக்கு. இதை கேள்வியை கேட்குறாங்க, நீங்கள் என்னங்க சொல்கிறீங்களே அப்படின்னு நேற்று ஏதோ ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறாரு. என்னென்னவோ சொல்கிறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு. அண்ணா வந்து எம்ஜிஆரை பயன்படுத்துறார். அண்ணா எம்ஜிஆர் மட்டுமா பயன்படுத்தினார்? என்எஸ் கிருஷ்ணன் தொடங்கி KR Ramasamy தொடங்கி சிவாஜி கணேசன் தொடங்கி SSR தொடங்கி அண்ணா பயன்படுத்தாத கலை உலகத்தினரே கிடையாது. கலைஞரே ஒரு கலை உலக நாயகன் தானே. இப்படி எல்லாத்து மூலியமாக வந்து தான் அதிமுக திமுக ஆட்சிக்கு வருது. அதுக்கு முக்கியமான காரணம் இந்திய எதிர்ப்பு போராட்டம், மற்ற விஷயங்கள், எம்ஜிஆர் சுடப்பட்டது, இதெல்லாம். அப்போ இவர் இதெல்லாத்தையும் அப்படியே விட்டுறாரு. திரையுலகத்தில் பண்ணுற நல்ல காரியங்களை வச்சு வீட்டில் ஒருத்தர் ஆயிட்டாராம்.
அதற்கு பிறகு இந்த விவகாரத்தில் எம்ஜிஆர் இது முன்ன மாதிரிலாம் கிடையாது. இந்த போராட்டம் நடத்துறது, நுங்கம்பாக்கத்தில் பர்மிஷன் வாங்கி அங்கே இருக்கிறது, அந்த மாதிரிலாம் கிடையாது. இவங்க வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ், சமூக வலைதளத்திலே போட்டு அதன் மூலியமா எல்லாமே இப்படி தான் ஒருத்தர் சொல்லியிருந்தார். ஞாபகம் இருக்கா? யார்?
கமலஹாசன் சொல்றீங்களா?
எங்கள் கட்சிக்கு போராட்டமே கிடையாது. ஆனால் இவர் வந்து காந்தியுடைய பேரன், கிராம சபைன்னாரு. இந்த 3 விவசாய கொள்கைகளை எதிர்த்து பெரிய போராட்டம் இந்தியா முழுவதும் கலங்கடிச்சது. இந்த கொரோனால கூட யாரும் நகரல. ஞாபகம் இருக்கா? இந்தியாவே ஆட்டி அசைத்த போராட்டங்கள்ல அது ஒன்று. இவர் விவசாயம் ஒரு ஆளை கூட அனுப்பல, ஒரு ஆதரவு தெரிவித்த அறிக்கை கூட, ஒரு ட்விட்டர் கூட போடல கமல்ஹாசன். ஆனால் இந்த போராட்டங்கள்லாம் வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, உலகமே போராட்டத்தினால தான் மாறி இருக்குது. குழந்தை பிறந்தோன்னே பாலுக்கு அழுவுறதுலேருந்து பல விஷயங்கள் போராட்டங்கள் இல்லாமல் திண்டாட்டங்கள் தீராது. ஆனால் இவங்களுடைய பார்வை எப்படி இருக்குது தெரியுதா? இவர்கள் சேர்ந்துட்டு ஒரு 4-5 பேர் சேர்ந்துக்கிட்டு நான் தவெகவை நாங்கள் அப்படி கொண்டு வருவோம் இப்படி கொண்டு வருவோம்னா, ஏதாவது கேட்டால் பாருங்கள், டிசம்பரில் பாருங்கள், எதற்குமே பதில் இல்லை. கூட்டணி நாங்கள் பாருங்கள் பாருங்கள் டிசம்பர் யார் வருவா? இனிமேல் யாராவது சிவகார்த்திகேயன் யாராவது கட்சி கிச்சி ஆரம்பித்து இவங்களோட வந்து சேர்ந்தாதான் உண்டு. மற்றபடி நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எந்த வித இதுவும் இல்லாமல் இருக்கிறாங்க. அதனால் இவர்களெல்லாம் ஒரு சில விஷயங்கள் முடிவு பண்ணிக்கிறாங்க, அந்த முடிவுலேருந்து இயங்குறாங்க. பத்திரிகையாளர் சந்திப்பும் ரொம்ப 2-1.5 வருஷத்துக்கு பிறகு அவர் நிர்மலை பேச விட்டாங்க. இந்த இப்போ இவரை பேச விட்டுருக்காங்க. இவரை நிர்மல் பேசுனதை வழிமொழிகிறார், பாஜக அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு. அதுலேயும் ஒரு தேவையில்லாத ஒரு வார்த்தையை விட்டு இவ்வளோ நாளாக சும்மா இருந்துட்டு இப்போ வந்துட்டு தோத்துக்கிட்டு இருக்கிற கட்சி கூட கூட்டணி இல்லை. கூட்டணின்றது சேர்ந்த பிறகு அது வெற்றிகரமாக மாறும். இன்றைக்கி திமுகவில் இருக்கிற அந்த கூட்டணியினர் பழைய மக்கள் நல கூட்டணி காங்கிரஸ் வெளியில் வந்துட்டா திமுகவும் தோக்குற கட்சி தான், தனியாக நிற்கும்,
நேற்று ஆதவ் அர்ஜுன் பேசின உடனே ஏடிஎம்கேவோட ஐடி விங்ல இருந்து ரியாக்ஷன் வருது. இனிமே அவங்க அதிமுகவும் தவெகவை விமர்சிக்க ஆரம்பிப்பாங்களா?
அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்டிஏ ஃபார்ம் ஆயிடுச்சு, அதை நோக்கி நகர போகிறாங்க. இனிமேல் அவங்களுக்கு என்னன்னா ஒன்று அடித்து நான் ஏன் பெரிய ஆளாக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. திமுக அடிக்குதுன்னா திமுகவுடைய கோர் பேங்க் ஓட்டா இவர் இந்த இஸ்லாமியர் வாக்கு இதை நேற்று உருட்டுறதா அதுக்கு தானே, அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் இவர் இங்கே போறாரு அதுன்றது அவங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்களா, அதுக்கு எதிராகவும் இவங்க அடிக்கணும், இந்த வேலைலாம் பண்ணணும். அதுக்காக விஜயை வந்து இவங்க அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா கோர் ஓட்டு அவங்க சைடு போயிடக்கூடாது, இவங்களுக்கு அவசியம் இல்லையே. நேற்று அவங்களே சீண்டி விட்டாப்புல, இப்போ அவங்களும் அடிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால் அந்த மாதிரி தான் இந்த விவகாரம், இந்த பேட்டி, இந்த மாதிரி விவகாரங்கள் போய்கிட்டு இருக்கு. அதை தாண்டி பெருசாக ஒன்றும் எந்த வித இதுவும் இல்லை. அதே மாதிரி ரோட் ஷோ கேட்குறாங்க. ரோட் ஷோ வந்து திட்டமிடப்பட்டது இல்லைன்றாரு. திட்டமிடப்பட்டதா இல்லையான்றது அவங்களுக்கே தெரியும், எத்தனை மாவட்டங்கள்லேருந்து கோயம்புத்தூர் வர வச்சாங்கன்னு. அதுக்கு பிறகு மதுரைக்கு போகும்போது இவர் பேட்டி கொடுத்துட்டு போனது, அதெல்லாம் வந்து அது வந்து முன்ன மாதிரி இல்லை.
இன்டெலிஜென்ஸ் தான் லீக் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாரு விஜய்.
ஏன் இவர் எதுக்கு லீக் பண்ணணும் முதல்ல சொல்லுங்கள். இன்டெலிஜென்ஸை எதுக்கு லீக் பண்ணணும்? இவங்களை கூட்டம் சேர்க்கறதுக்கு இன்டெலிஜென்ஸை விரும்புதா? அப்போ இன்டெலிஜென்ஸுக்கு தெரியாமல் அந்த ரோட் ஷோ நடந்தது, அது சாதாரணமாக இது அதில் கோட்டை விட்டாங்க. இங்கே வந்து அப்புறம் இன்டெலிஜென்ஸாக லீக் பண்ணிட்டாங்கன்னா இவர் போயிட்டு திரும்ப வரும்போது எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட்னா எல்லாத்தையும் முடிவு கொண்டு வந்துட்டாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஸ்டாப் பண்ணு.
அப்போ ஏன் இன்டெலிஜென்ஸ் அதை பண்ணல? இவங்க என்ன எதிர்பார்த்தாங்கன்னா கோயம்புத்தூர் மாதிரியே எங்கேயும் நடத்திட்டு அது ரோட் ஷோ கிடையாதுன்னு உருட்டலான்னு பார்த்தாங்க. அதுக்கு நான் வந்து மதுரைக்கு போகிறேன் அப்படின்னு என்றுமில்லாத இதுவாக ஃபஸ்ட் டைமு இதை பண்ணி ஏதோ திட்ட போகிறார் போல, கவர்மெண்ட் ஏதோ விமர்சிக்க போகிறாருன்னு பார்த்தா நான் மதுரைக்கு போகிறேன், ஒரு ஊரில் போகிறேன், யாரும் வந்து விடாதீர்கள் அப்படின்ட்டு போயிட்டாரு. சரி, அது கூட ஒரு நல்லதுக்கு சொன்னாருன்னு பார்த்தா அங்கே போயிட்டு பிரச்சாரம் வேணாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேயும் போயிட்டு ஏறிக்கிட்டு ரோட் ஷோ பண்ணுகிறாரு. அதில் தான் இன்னும் கடுப்பாகி இதை தடுக்கணும்னு தான் பண்ணிட்டாங்க. இனி ரோட் ஷோலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா அவங்க அதோட உஷாராக இருப்பாங்க. அப்போ இவர்கள் பண்ணுறதெல்லாம் குழந்தைத்தனமாக ஒரு பெரிய ஒரு முதிர்ந்த கட்சியாக ஆட்சியை பிடிக்க போகிறோன்றாங்களே, அந்த ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு இருக்கிற கட்சியுடைய அந்த தன்மை இருக்குல்ல, அது எதுவுமே இவங்கள்ட்ட இல்லை. கட்சி அமைப்புகளும் சரி, செயல்பாடுகளும் சரி, போராட்டங்களும் சரி, பேட்டிகளும் சரி, எதுலேயுமே அந்த தன்மையே இல்லை அப்படின்றதான் வெளிப்பட்டுட்டு இருக்குது. சரி, இப்போ மாறுவாங்க, அப்புறம் மாறுவாங்க, ஏதாவது மாறுவாங்கன்னா ஒன்றையும் காணும். நேற்று கூட எல்லாரும் கேட்குறாங்க, இந்த மாதிரி எதுக்குங்க ப்ரெஸ் மீட்டு? பலரும் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எதுக்குங்க ப்ரெஸ் மீட்டு, என்ன விஷயம் என்ன விஷயம், அந்த அளவுக்கு யோசிக்கிறாங்க, ஏதாவது பேசிட போகிறாரோ என்னவோன்னு. நான் சொன்னேன், எங்கள் கட்சியுடைய எதிர்கால திட்டம் சம்மந்தமாக பேச போகிறாங்க. அசல அதுவும் இல்லை. இதுதான் நிலைமை.
இப்போ பாமகல பார்த்தோம் அப்படின்னா அந்த நிறுவனருக்கும் தலைவருக்குமான கருத்து வேறுபாடு அப்படின்றது
நிறுவனரும் அவர் தான், தலைவரும் அவர் தான். தப்பாக சொல்லாதீங்க. இப்போ சொல்லுங்கள், இப்போ கேளுங்க.
சரி, இப்படி சொல்லிடுறேன். அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் இடையிலான கருத்து வேறுபாடுங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்க மாதிரி தெரியுது. ஒரு பக்கம் ராமதாஸ் தினமும் அந்த கட்சியை சார்ந்த நிர்வாகிகளை அழைத்து தைலாபுரத்துல ஆலோசனை கூட்டம் நடத்துறாரு. அன்புமணி இஷ்யூ பேஸ்டா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரே தவிர இந்த கட்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதையும் அவர் சைட்ல இருந்து அவர் மூவ் பண்ற மாதிரி தெரியல. இது அடுத்த கட்டமா எப்படி நகர வாய்ப்பு இருக்கு?
நீங்கள் நம்ம இதில் பேசணுன்னா எங்கே பேசணும் ஞாபகம் இல்லை. அவர் கூட்டினார் கூட்டம். முதல்ல அவர் எகிரிட்டார் ஐயா. இங்கே இந்த பிரச்சனையுடைய அடிப்படையை கூட்டணி மாற்றம் சம்மந்தமாக தான். அதில் திமுக சில விஷயங்களை யோசிச்சாங்க, என்டிஏக்குள்ளே பாமக இருக்கக்கூடாதுன்னு. அதுக்கு ஐயாவுக்கு அடி போட்டு இழுத்தாங்க. இழுத்த உடனே இங்கே திமுக கூட்டணிக்குள்ளே பிரச்சனை ஆயிடுச்சு. ஐயா உள்ளே வந்தாருன்னா அவருக்கு எவ்வளோ சீட்டு கொடுக்கணும்னு ஒரு பிரச்சனை, அவருக்கு சீட்டு கொடுத்தா மற்றவங்க என்ன கேட்பாங்க பிரச்சனை. விசிகா வெளியில் போயிடும், விசிகா போச்சுன்னா அது மட்டும் போகாது, ரெண்டு ஓட்டை பெரிய ஓட்டையாக போட்டு போயிடும். சிபிஎம் சிபிஐ கூப்பிட்டு பழைய மக்கள் நல கூட்டணி ஃபார்ம் ஆகி அவங்க போய் தவெக கூட சேர்ந்தா சும்மா இருக்கிற தவெக விடமாட்டார்னு வச்சுங்க. புஸ்ஸி மீறி வந்தால் விடமாட்டார். அண்ணா புஸ்ஸியும் மீறி ஒரு கூட்டணி அமைச்சிச்சு வச்சுக்கோங்க, அப்போ வந்து இவங்களுக்கு சிக்கல் வந்துடும்டா. ஒரு திடீர்னு ஒரு ஆளை உருவாக்கி விட்டு அது ஒரு ஒவ்வொரு தொகுதியிலையும் பெருவாரியான வாக்குகளை வாங்கி காலை பிடிச்சி இழுத்து விட்டுச்சுன்னா இங்கே வேற பலம் குறையுது. அதனால நம்ம என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சப்போ ஐயாவுக்கு இன்னொரு அசைன்மெண்ட்டும் கொடுத்து பார்த்தாங்க, நீங்கள் தவெக பக்கம் ஒதுங்கன்னு. இரண்டு முனைகள் முத்திடுச்சுன்னா ஆகும். புஸ்ஸி போன்ற மாபெரும் தலைவர்கள் இருக்கிற இதில் ஐயா போன்ற அனுபவம் இல்லாத தலைவர்கள் அங்கே போன ஆரம்பிச்சிங்க, அது சரியாக வராது இல்லை. அது ஒரு பக்கம் இதாச்சு. இதை எதிர்த்து ஒரு இன்னைக்கு இருக்கிறதுல கரெக்டான முடிவு அப்படின்னா சின்னவர்னா சின்னையா வந்து என்டிஏ தான் கரெக்டுன்னு ஒரு முடிவு எடுத்து நிற்கிறாப்புல. இதில் தான் அப்படியே முட்டிக்கிட்டு இருந்தது, ஓடிக்கிட்டு இருந்தது. அந்த கூட்டம் நடந்தது. அதில் ஐயா அப்படி கோபத்தை காமிச்சிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு கூட்டத்தை கூட்டுறப்போ இவர் எல்லாருக்கும் ஃபோன் போட்டு சொல்லியிருக்காப்புல, போவாதீங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு.
யாரு?
அன்புமணி ராமதாஸ்.
ஓ,
நைட்லேருந்து காலைல வரைக்கும், விடிய காலைல வரைக்கும் பல பேர் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ரெடி ஆகிட்டு எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க. பஸ்ஸு கிஸ்லாம் ஏற்பாடு பண்ணி ஃபோன் பர்சனலாக பேசியிருக்காப்புல எல்லார்ட்டையும். பேசினோடனே யாரும் போகல. அது இவருக்கு கிட்டத்தட்ட ஒரு யதார்த்தத்தை உணர்த்தி விட்டது. யாராக இருந்தாலும் நீங்கள் அடுத்த கட்சின்னா அவர் தானே, அவர்கிட்ட தானே இருக்கும். அப்போ என்னதான் ஐயா மேலே நிறுவனர்ன்ற முறையில் மரியாதை இருந்தாலும் நாளைக்கு கட்சியை வழிநடத்த போகிற இவர் எதுக்கு நம்ம பகைச்சிக்கணும் அப்படின்னு. அதனால் கிட்டத்தட்ட 90% வரல. அப்போ தான் இவருக்கு அந்த உண்மை புரியுது. நம்ம நடைமுறை யதார்த்தத்துக்கு முரம்பா நடவடிக்கை எடுத்தாலும் இல்லை நம்ம வேற யாருக்கும் இல்லாமல் அன்புமணிக்கு எதிராகவே நடவடிக்கை எடுத்தால் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஓரம் கட்டப்படுவோம் அப்படின்றது அவருக்கு புரியுது. அது இந்த வகையில் ஜெயிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ். அதற்கு பிறகு நான் அந்த இதில் கூட ஒரு பேட்டியில் சொன்னேன், இதற்கு பிறகு அவர் ஐயா பெரிய ஐயா புரிஞ்சிருப்பார், அந்த வீம்போடைய என்ன என்ன சொல்லிட்டேன் வா அப்படி இப்படின்னு சொல்லி இணைஞ்சி ஏடிஎம்கே கூட்டணி போவாங்க. அதை கூட உடனே போக மாட்டாங்க, நம்ம கொஞ்சம் இழுத்து தான் போவோம், அல்லாட்டி டிமாண்டு குறைஞ்சிடும்ட்டு போவாங்க. ஆனால் இந்த ஒற்றுமை மறுபடியும் ஐயா இறங்கி வந்தால் ஆகணும். அதே மாதிரி இன்னைக்கு அன்புமணி இவர் ஜிகே மணி அவர்களுடைய பேட்டி பார்த்தா ஒன்றும் பிரச்சனையே இல்லை, எதுவுமே இல்லை. சின்னையா வருவார், தோட்டத்துக்கு வருவார், விரைவில் ரெண்டு பேரும் சந்திப்பாங்க, எல்லாம் சரியாகிவிடும் அப்படி இப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதோடைய அர்த்தம் என்னென்னா அதுதான், என்ன இப்போ சொல்லிட்டேன் இப்படி கோச்சிக்கினுங்கிற அப்படி இப்படின்னு சொல்லி. அப்புறம் இவரும் ஐயா எங்கள் ஐயா விட்டா யார் இருக்கா, ஐயா எப்படி இருக்கிற ஐயா, இந்த மாதிரி பிரிவுக்கு காரணம் யார், நீங்கள் தான் அப்பவும் யார கீழே இருக்கிற தோன்ற என்ன எது பார்த்தாலும் நான் தான், நீங்கள் சண்டை போட்டுட்டாலும் நாங்கள் தானா, ஆட்சிக்கு வர முடியல, சீட்டு பிடிக்க முடியலனாலும் எங்கள் தள்ள போடுறீங்க, ஆனால் பேசுறதெல்லாம் நீங்கள் போய் பேசிக்கிறீங்க, தப்பு தப்பாக முடிவெடுத்து தப்பு தப்பாக கூட்டணி போகிறீங்க, அப்புறம் தோற்று போயிடுச்சுன்னா எங்களை சகாரணம் காமிக்கிறீங்க. ஏடிஎம் கூட நின்று இருந்தால் தருமபுரியா ஜெயிச்சிருக்கலாம்ல, 2-3 தொகுதி ஜெயிச்சிருக்கலாம். அப்போ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு கட்சி எப்படி இருந்த கட்சி இன்னைக்கு இப்படி இருக்குன்னா காரணம் எல்லாம் நீங்கள் தான். 4 ஃபோன் வச்சுக்கிறேன், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறேன், தூக்கி கடலில் போட்டுருவேன், ஆய் ஓயின்றாப்புல. இப்போ நாளைக்கும் இதான் நடக்கும். பிரிந்தவர் கூடினார், எங்களை பிரிக்க பார்த்த சக்தி சதிகள் முறியடிக்கப்பட்டது, எப்படி இருக்கிறீங்க நீங்கள் எல்லாம் அப்படி இப்படின்னு திட்டுவாங்க. சரி ஐயா வழக்கம் போல் வாங்கிக்கிறோம் ஐயா அப்படின்ட்டு, சரிங்க ஏதாவது முடிவெடுங்க ஐயா, நாங்களும் ஏதாவது தேத்திக்கிறோம் அப்படின்ட்டு போவோம். கிட்டத்தட்ட அது இது முடிவுக்கு வந்துச்சுன்னு தான் சொல்லலாம்.
நன்றி சார்.
ஆமாம்.